நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திட வேண்டும். தெரியாததும் தெரிந்ததும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இது பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு ராசி பலனுக்கு ஆதரவளித்த பதினைந்து லட்சம் ஜோதிட ரசிக அன்பர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. இப்போ கும்பராசி பற்றி பார்க்கும்போது ராகு கேது பயிற்சி பார்க்கும்போது ஒரு முக்கிய கருத்தை மட்டும் சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இதில் ராகு கேது பயிற்சி பற்றி சொல்லுவோம். பத்து உங்களை பற்றி ஒரு பத்து பன்னெண்டு பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு கேரக்டரிஸ்டிக் சொல்லிட்டு இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ராகு கேது பயிற்சி கரண்ட்டில் எப்படி இருக்குது, மாற்றம் எப்படி வரும், அது அதில் குரு பயிற்சியை சேர்த்து சொல்லுவோம். பதினெட்டு மாதத்துக்கான பலன் தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அப்படியே இதில் என்ன நோய் வரும், என்ன பரிகாரம் பண்ணலாம், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ராகு கேது பயிற்சி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் ராகு அல்லது கேது நீச்சமாகவோ பகையாகவோ இருந்தால் ஒன்று, ரெண்டு ராகு திசையோ கேது திசையோ நடைபெற்று கொண்டிருந்தால் மூணு, வேறு எந்த திசையில் ராகு புக்தியோ கேது புக்தியோ நடைபெறும் காலமாக இருப்பாலும் இந்த பெயர்ச்சி பலன் நூறு சதவீதம் பலன் தராது என்ற கருத்தையும் சொல்லிட்டு எங்களோட காலசர்ப்ப தோஷம்ன்ற ஒரு வீடியோ லிங்க் இதோட சேரும் வரும், உங்களுக்கு காட்டுவாங்க. அதையும் ராகு காலம் எமகண்டம் இதெல்லாம் எப்படி பார்க்கறது அப்படின்ற ஒரு தகவலும் ஒரு வீடியோ லிங்க் இருக்கு. இந்த ரெண்டு வீடியோவும் சேர்த்து நீங்க பார்த்தீங்கன்னா ராகு கேதுவை பற்றி முழுமையான கருத்துக்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு குழப்பம் இல்லாத நிலைக்கு வருவீங்க. ஸோ அது இந்த பதினெட்டு மாத காலகட்டத்தை உங்களுக்கு திறம்பட செயல்பட உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். உறுதிப்படுத்த மனமுடையவர்கள், நல்ல இறுகிய மன மனசும் கூட கல்லுக்குள் ஈரம் என்பது போல் சில நேரங்களில் இரக்க சுபாவம் மேலோங்கி நிற்கும். இவர்கள் குணத்தில் மிகுந்த சாதுவானவர்கள், மிகுந்த அழுத்தக்காரர்கள், வரையறுக்கப்பட்ட வட்டத்துக்குள்ளேயே வாழ்வதை மிகவும் விரும்புவார்கள். ஆன்மீக நாட்டமும் விசுவாசமும் கொண்டவர்கள். பெரிய ஞானிகள், சன்னியாசிகள், மகான்கள் எல்லோரும் கண்டிப்பாக இந்த ராசியை கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு ஒரு ஐயமும் இல்லை. ராசி இல்லைன்னா லக்னமாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. எப்போதும் ஒரே இடத்தில் ஸ்திரமாக இருக்க விரும்புவார்கள். தொழில்களை கூட அதற்கேற்றாற்போல் அமைத்துக் கொள்வார்கள். தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளும் குணம் கொண்டவர்கள். சில சமயங்களில் அடக்கத்துடனும் இருப்பார்கள். கஞ்சத்தனம் கொண்டிருந்தாலும் பெண்களுக்கு செலவு செய்யும் போது கணக்கு பார்க்க மாட்டார்கள். எந்த ஒரு முடிவும் சற்றென்று எடுக்க முடியாமல் தானும் குழம்பி மற்றவரையும் குழப்புவதில் கெட்டிக்காரர்கள். சுபாவத்திலே பயம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் சமாளிப்பது எப்படி என்று வித்தை கற்றவர்கள். துன்பங்களைக் கண்டு துவண்டுவிடும் சுபாவமுடையவர்கள். உடன் பணியாற்றுபவர்களுடன் வேலையாட்களுடன் சண்டை போடும் நிலையும் அடிமை தொழில் செய்ய நல்ல பணியாட்கள் இவர்களுக்கு அமையாததும் ஒரு விந்தையானதே. இது அவங்களோட கேரக்டருங்க. இப்போ கும்பத்துக்கு எப்படி இருக்கும், இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தொழில் ஸ்தானன்ற பத்துலையும், ராகு பகவான் ருண ரண ருண ரோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துலையும், சனி பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்று என்னக்கூடிய லாபஸ்தானத்திலையும், கேது விரயஸ்தானத்திலையும் இருக்காரு.
கேது பன்னெண்டுலையும் இருக்கார். இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ராகு பயிற்சி அன்னைக்கு ராகு பகவான் அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் கேது பகவான் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கும் மாறுறார். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று குரு பகவான் அவரும் பதினொன்று லாபஸ்தானத்துக்கு மாறி வர்றார். அதுவும் ஆட்சியா வருவார். சரி, இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படி ஜென்ரலாக வருஷம் பார்ப்போம். இந்த பயிற்சியின் மூலம் பணவரவுகளுக்கான பஞ்சம் இருக்காது. கடன்கள் யாவும் குறையும். குடும்பத்தில் தடைபட்டுக் கொண்டிருந்த சுபகாரியங்கள் யாவும் தடை விலகி கை கூடும். நல்ல வரன்கள் தேடி வரும். புத்திர பாக்கியம் உண்டாகும். எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை பலப்படும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும். உத்தியோகத்தர்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், ஊதிய உயர்வுகள் போன்றவை கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்வார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடப்பது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது உத்தமம். மேலும் தெளிவான மனமும் ஆரோக்கியமான சிந்தனையும் கூடும். அபாரமான துணிவும் தைரியமும் உண்டாகும். தன்னார்வமும் புத்துணர்வும் கொஞ்சம் ஏற்படும். ஆணித்தரமான கொள்கையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. பரோபகாரமும் வைராகியமும் செய்வதும் நல்லது. சொல்லில் ஈர்ப்பும் கவனமும் உண்டாகும். பேசும் பேச்சில் பணிவு கொள்வதும் நல்லது. வார்த்தைகள் உற்சாகமாகவும் ஆக்கமுகமாகவும் இருத்தல் நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. குடும்ப நிர்வாகம் நன்றாக இருக்கும். குடும்ப அங்கத்தினர் உதவி செய்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். உங்களுக்கே கொஞ்சம் குடும்ப பொறுப்பு குறைவாகத்தான் இருக்கும். பணவரவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபிட்சமான நிலை உண்டாகும். ஏன்னா பதினொன்றுல குரு வந்துருவாரு, சனி வந்துருவாரு. சனி பதினொன்றுல நல்லவன், குரு நல்லவன். பதினொன்றுல கேதுவோட இருக்கும்போது குரு கேது கூடின்றதுனால ஒன்றும் பெரிய இது வராது. அதனால நல்ல வரன்கள் தேடி வரும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். சிலருக்கு இந்த சொத்து இது வாங்கும்போது அது வழியாக யோகமும், அது என்ன கடன் வாங்காத சொத்து வாங்குற நிலை கூட நல்லா வந்துடும். அதுதான் பெரிய விசேஷம். ஸோ கடன் சொத்து வாங்குறது இப்போ வந்து இஎம்ஐ இல்லாத கடன் சொத்து வாங்குறதுன்றது ரொம்ப ரேர். பட் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இப்போ இருக்கும். அதுதான் இதில் அது புது புதுமையாக என்னையா சொல்கிறேன். அதான் பணப்பழக்கம் நல்லா இருக்கும். தன லாபம் அதிகமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். நவதானியம் நவநிதி சேரும் நிலை உண்டு. வரவு செலவுகள் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்னு வந்தால் அது நல்லா அபிவிருத்தியாக இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஆர்வமாக எல்லாத்தையும் விட்டேத்தியாக பண்ணுவீங்க. கொஞ்சம் அதை பண்ணாதீங்க. விட்டேத்தியாக இருக்கிறது நல்லது, விட்டேத்தியாக இருக்கிறது இல்லை, பற்று இல்லாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் அதை கொஞ்சம் மாற்றி எடுத்துக்கிறீங்க. கொஞ்சம் விட்டேத்தியாக இருக்கிறத விட்டுருங்க. தேவையான உதவிகள் உடனுக்குடன் கிடைக்கும். உடன்படிக்கைகள்லாம் நல்லா இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டது கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே போட்டிருந்த கான்ட்ராக்ட் கின்ட்ராக்ட்லாம் நல்லா போகும். இந்த நீங்கள் உங்களோட இந்த கொஞ்சம் மெத்தனை போக்குன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் லெத்தார்ஜி அப்படி கொஞ்சம் இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கடன் கொஞ்சம் டயத்துக்கு கட்டி தொலைச்சிருக்கனால கட்டிக்கலாம், நாளைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க. அன்றைக்கி கட்ட முப்பத்தோராம் தேதிக்குள்ளே கட்ட வேண்டிய இன்சூரன்ஸு இது என்னென்னதுக்கு அந்த ஸ்டாச்சுட்டரி டியூஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த தேதிக்குள்ளே ஜிஎஸ்டி கிஎஸ்டினா என்னென்ன உண்டோ அதெல்லாம் சரியான காலத்தில் கட்டிடுங்க. அதில் மெத்தனை போக்க காட்டிடாதீங்க, அது கொஞ்சம் நல்லா செட் ஆகாம போயிடும். உங்கள் மதர், உங்கள் அன்னையின் உடல் விஷயத்தில் கொஞ்சம் ஆரோக்கியம் தேவை. நீங்கள் பக்கத்துல இருந்து பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு பணத்தையாவது அமுச்சு யாராவது பார்த்து இல்லை யாரையாவது வீட்டில் இருந்து அமுச்சு விட்டா அவங்கள பார்த்துக்கோங்க. அவங்கள பார்த்துக்கணும். அவங்களோட ஆசையை வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது இருந்ததுனால நீங்கள் கொஞ்சம் நல்லா வந்துடலாம். நம்ம பழைய இந்த கோவில் விழா அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு ஆன்மீக ஆர்வம் நாட்டம் இருக்கும். ஏதோ முடிஞ்ச உழுவார பணியாவது செய்வீங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நல்ல வசதி வாய்ப்பு இருந்தால் திருப்பணி அதெல்லாம் உங்கள் சொந்த கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு ஏதோ இது சிவத்தை இது கட்டம்பா, ஏதோ இது பண்ணம்பா, கும்பாபிஷேகம் பண்ணம்பா, அப்படி இப்படி பண்ணி நினச்சிருந்தீங்கன்னா this high time to take a call. நல்ல டைம் இது, அந்த நல்லா எடுத்து பண்ணுங்க, ரொம்ப நல்லா வருவீங்க. ஆச்சார அனுஷ்டானத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க இதை கொஞ்சம் நல்லா ஸ்ரத்தையாக இருப்பீங்க. இந்த இந்த கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணு நாலாம் பாதமும், சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதமும் உண்டு. இந்த அவிட்டம் மூணு நாலு பாதத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரத்து அதிகம் இருக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், துணிச்சல் உண்டாகும், எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவருக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. அது அப்பயும் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. சதயம் நாலு பாதத்துக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார்கள். சக ஊழியர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். சகோதரர் மூலம் உதவி கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்தில் அவருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதம் கணவன் மனைவிக்கு வந்து இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் கருத்து வேறுபாடு வேற்றுமை வருவதை தவிர்க்கலாம். ஏற்கனவே பூரட்டாதிகாரங்க கும்பராதிகாரங்க பேர் பாதி வாழ்க்கையில பெருசா நல்ல வாழ்க்கை வாழ மாட்டீங்க, பார்த்துக்கங்க. அமைதியா வாழுங்க, வாழ்க்கையை விட்டுறாதீங்க. பிள்ளைகளின் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மை தரும். துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீர்கள். பண வரத்து திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மை தரும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது. கல்வியை பற்றி கவலை நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள், அதிர்ஷ்ட திசை வந்து கிழக்கு, அதிர்ஷ்ட எண் வந்து மூணு. இது பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன நோய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னுல கேதுவால் உடலில் எந்த நோயும் ஏற்பட வாய்ப்பில்லை என்ற போதும் ஐந்தில் உள்ள ராகுவால் ஏற்கனவே நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் உடையவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பா அந்த ஃபிட்ஸ்ன்னு ஒன்று வரும். அவங்க தங்கள் உடல்நிலை குறித்த விழிப்புணர்வை மீண்டும் ஏற்படுத்தி கொண்டு அதுக்கான ரிசல்ட்டு, ரிப்போர்ட்டு, டெஸ்ட் கிஸ்டெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. பரிகாரம், ஏற்கனவே பற்றற்று இருக்கவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு என்னவென்றால் பற்று இல்லாமல் இருப்பதையே ஒரு தவமாக கொள்ளுங்கள். மனைவியின் பர்மிஷனுடன் ஒரு எளிய தவ வாழ்க்கையை வாழ முயற்சிப்பது, முடிந்தால் நூறு நாட்கள் சபரிமலைக்கு விரதம் இருந்து வழிபடுதல் அல்லது ஒரு வாரம் எங்காவது குகைக்கு சென்று தவம் இருப்பது, திருவண்ணாமலை போன்ற சித்தர்கள் வாழும் பூமிக்கு சென்று தங்கி வருவது மிக உத்தமம். குறிப்பு: மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், திருமணமானவர் மனைவியிடமும் திருமணமாகாதவர் தாயிடமும் அனுமதி பெற்று செல்வதுதான் முழு பலனை தரும் என்பதில் திண்ணம். மேலும் காலசர்ப்ப தோஷம் என்ற எங்கள் வீடியோ லிங்கையும் இது பற்றி ராகுகாலம் எமகண்டம் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வீடியோ லிங்கையும் இத்துடன் சேர்ந்து பார்க்கணும்னா மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திட வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.